ஒரு சோதனைகளை அல்லாஹ் தருகிறான். கடைசி காலம் வரை இந்த ஈமானை எதிர்த்து பல்வேறு சோதனைகள் உண்டாகி கொண்டே இருக்கும். இந்த ஈமான்ல நிலையா இருக்கிறீங்களா இல்லையா? சில நேரம் இஸ்ரேலை வச்சு சோதிப்பான், சில நேரங்களில் நம்ம நாட்டை ஆள்கிறவர்களை வைத்து சோதித்து பார்ப்பான், சில நேரம் கர்வாபிசி மதத்தை விட்டு வர்றீங்களா என்று கேட்கப்படும், சில நேரங்களில் கடுமையான கலவரங்கள் உண்டாக்கி கோடிக்கணக்கான பொருளாதாரங்கள் நஷ்டப்படுத்தப்பட்டு முஸ்லிம்கள் பல்லாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டு நிரபராதியாய் பல பேர் சிறையில் அடைக்கப்பட்டு இதெல்லாம் உங்களுக்கு தேவையா என்று கேட்கப்படும். அப்போதும் ஈமான் நிலையாக இருக்க வேண்டும். இன்னும் சில இடங்களில் புல்டோசர்களை கொண்டு இந்த வீட்டில் இருக்கிற ஒருவர் தப்பு செய்தார் என்பதற்காக வீடே இடிக்கப்படும், இதை படிக்க இடிக்கப்படுகிறது. கோர்ட்டுகளும் ஹைகோர்ட்டுகளும் உச்ச நீதிமன்றங்களும் இவற்றை இப்போது கண்டிக்க தொடங்கி இருக்கிறது. ஒரு வீட்டில் ஒருத்தர் தப்பு செஞ்சால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே குற்றவாளி, மற்ற அவங்க பேரில் குற்றம் இல்லையா, எதுக்குப்பா வீட்டை இடிக்கிறீங்க? வீட்டை இடிப்பதற்கு சம்பந்தமே இல்லாத புறம்போக்கு நிலத்திலேயோ கவர்மெண்ட் இடத்துலையோ முனிசிபாலிட்டி இடத்துலையோ வீட்டை கட்டியிருந்தாங்கன்னா அதை நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கு முறை இருக்கிறது. அந்த வீட்டில் இருக்கிற ஒருவன் எங்கேயா சிகரெட் குடித்து நின்றான் என்பதற்கு அந்த வீட்டையே இடிப்பேன்னு சொன்னால் எந்த குற்றம் செய்தாலும் செய்த குற்றவாளி மட்டும்தானே தண்டனைக்குரியவனாக முடியும். இது எந்த வகையிலான நியாயம் என்று கேட்கிற ஒரு சூழலில் இன்றைக்கு நாடு பலாயிரம் வீடுகளை இழந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சோதனைகளும் முன்னோக்கப்படலாம். இன்றைக்கு நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா, ஒரு போருடைய விதிமுறைகளை எல்லாம் தாண்டி நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொத்து கொத்தக்கான அந்த மரண ஓலங்கள் எல்லாம் எதற்கு எதிரானது என்று சொன்னால், ஈமானில எந்த அளவுக்கு நீங்கள் நிலையாக இருக்கிறீர்கள், ஈமான்ல எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் உங்கள் ஈமான் நிலையானதாக இருக்கிறதா? இப்படித்தான் நபிமார்களும் சோதிக்கப்பட்டார்கள். யாரெல்லாம் இந்த ஈமானிய பாதையில தங்கள் பயணங்களை அமைத்து கொண்டார்கள் அவர்களுக்கும் சோதனைகள் வந்தது. இந்த சோதனைகளுக்கான முடிவு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உயர்ந்த சொர்க்கத்தை நமக்கு வைத்திருக்கிறான். பாக்கியமிக்க பல்வேறு பாராட்டுகளை நமக்கு பரிசுகளாக தர காத்திருக்கின்றான். எனவே எல்லா சோதனைகளிலும் ஈமானை திட திடப்படுத்துவதற்குரிய காரணிகளாக பார்க்கணும். சோதனை அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய ஈமானிய பலம் அதிகப்பட்டு கொண்டே போக வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கேட்டார்கள், எவ்வளோ பேர் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது எழுபது பேர் இருப்போம், எட்நூறு எழு எழுநூறு பேர் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கேட்டபோது சஹாபிகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இவ்வளோ பேர் இருக்கோம், எங்களுக்கு பெரிய சோதனை வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னப்ப, ஆமாம், கடும் சோதனைகள் வரும், அடுக்கடுக்கான சோதனைகள் வரும் அப்படின்னு சொன்னபோது நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரு காலம் வந்தது, எந்த அளவுக்கு காலம் வந்ததுன்னா, ஜமாத்தோடு குறிப்பிட்ட நேரத்தில் எங்களால் தொழுக முடியாத ஒரு சூழ்நிலை எங்கள் நாட்டிலேயே எங்கள் ஊருக்குள்ளே வந்தது. மன்னர்களுடைய பிரச்சனைகளில் அவர்கள் வருகிற போதுதான் தொழுகை என்று ஆனபோது தொழுகையை கூட எங்களால் சரியாக செய்ய முடியவில்லை என்ற ஒரு காலகட்டத்தை நாங்கள் அடைந்தோம் என்று சஹாபிகள் சொல்லுகிறார்கள் என்றால், கடந்து வருகிற காலங்கள் இன்னும் இன்னும் மிகப்பெரியதொரு ஈமானை காத்து கொள்வதற்கு போராட வேண்டிய காலகட்டங்கள் இன்னும் நமக்கு வர இருக்கிறது என்று ஹதீஸுகளிலே தெளிவுபடுத்தப்படுகின்றது. அல்லாஹு சுபஹானஹு தஆலா ஈமானை காத்து வாழுகின்ற, ஈமானை பலப்படுத்தி வாழுகின்ற, பல்வேறு சூழல்களுக்கு மத்தியிலே ஈமானை திடகாத்திரமாய் வைத்துக் கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான்.